வணக்கங்க. 11/7/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம ஊர் சிவகிரியிலிருந்து நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து வர தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருட்கள் உள்ளடக்கியதுங்க. வர தீவனம் 18 பொருட்கள் உள்ளடக்கியதுங்க. அதில் வந்து வர தீவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் பவுட்ருங்க, ப்ரோட்டீன் பவுட்ருங்க, மாடுகளுக்கு வந்து மினரல் மிக்சருங்க, பொட்டு வகைகள்ங்க, பருத்தி கொட்டை என எல்லாமே கலந்தது தான் 18 பொருட்கள் 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre நம்மளுடைய வாகனத்தில் கால்நடை தீவனங்கள் வந்து ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 550 ரூபாய்க்கு டெலிவரிங்க. வர தீவனம் 45 கிலோ 1100 ரூபாய்க்கு உங்கள் இடத்துல டெலிவரிங்க. டெலிவரி பண்ண முடியாத மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலியமாக அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. Mettur super service, A1 parcel service, Rathimina parcel service என பல்வேறு பார்சல் சர்வீஸ்களை நம்ம தவிடு மூட்டைகளை போட்டு விட்றோம். எல்லா மாவட்டங்களுக்குமே ரெகுலராக போயிட்டு தான் இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுங்க. மூணாவது ஈத்துங்க பெருங்கூட்டு காங்கேயம் செவலை மாடுங்க. நல்ல ரத்த செவலை நிறங்க. அதே சமயம் நல்ல கறவைத்திறன் மிக்க மாடுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 40 நாள் ஆகுங்க. மாடு பெருவெட்டில் நல்ல சைஸுங்க, நல்ல குணவனமான மாடுங்க. கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில் 2.5, சாயங்காலம் 2.5, 5 பிடி பால் பீச்சிக்கலாமுங்க. கண்ணுக்கு அதுவோ 1 லிட்டர் பால் இருக்குங்க. அந்த அளவுக்கு இப்போ ஆட்லேயும் பெருங்கூட்டு மாடுங்க. குணத்துலேயும் அதே மாதிரி தானுங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மூணாவது ஈத்து பெருங்கூட்டு செவலை மாடு. கன்று ஈனுவதற்கு 30லேருந்து 40 நாட்கள் ஆகும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு காலையில் 2.5, சாயங்காலம் 2.5 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. இந்த தரமான காங்கேயம் பெருங்கூட்டு செவலை மாட்டினுடைய விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. ஏன்னா பால் வர்க்கமான செவலை மாடுகளை தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு பண்ணலாம். நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காராம்பசு கிடாரிங்க. கிடாரிக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வருடங்கள் ஆகுதுங்க. 18 மாதம் ஆகுதுங்க. நல்ல வெள்ளார கொம்பான கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. 1.5 வருடங்களான சுழி சுத்தமான காராம்பசு கிடாரி. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. நல்ல ஜெட் பிளாக் நிறம்ங்க. மறை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2 கால்களுக்கு நடுவாண்ட கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு ஒரு 2 இடத்துல மட்டும் மறை இருக்குதுங்க. மற்றபடி கண் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கன் புள்ளியோ வேறு எந்த இடத்துலையும் மறைங்கிறதோ எதுவுமே கிடையாதுங்க.
4 காம்புகள் கருப்புங்க. காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. நல்ல ஜெட் பிளாக் நிறம், வால் நல்ல சன்ன வாலுங்க. தாடை இறக்கம் இல்லைங்க. கொம்பு பார்த்தீங்கன்னா நாளைக்கு மாடாகும்போது நல்ல பயிர் கொம்பில் வெளார் கொம்பு மாடாக வந்து சேருங்க. காராம்பசு கிடாரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல அழகு லட்சணமான கிடாரியாக தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாமுங்க. இந்த தரமான காராம்பசு கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. நல்ல குணவனம்ங்க. நல்ல கொம்பு தலையில் தெளிவான கிடாரிங்க. மறை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி உத்து பார்த்தாலும் தெரியாது. ரொம்ப பொறுமையாக உட்காந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு 4 இடத்துல சின்ன சின்ன வெள்ளை முடிகள் வந்து இருக்குதுங்க. மற்ற எந்த இடத்துலையும் மறைங்கிறது இல்லாத தெளிவான ஒரு காராம்பசு கிடாரி. மூக்கு குத்தி கொடுக்கணுன்னாலும் மூக்கு குத்தி கொடுக்கலாமுங்க. இல்லை அப்படியே நீங்கள் எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாமுங்க. 1.5 வருடங்கள் ஆகுது. கரூர் மாவட்டத்தில் இருந்ததுங்க. சுழி சுத்தமான கிடாரி, நல்ல தரம். விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. நம்மளுடைய ஊருக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. கூகுள் மேப்பில் சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். தாராளமாக வந்து மாடுகள் கன்றுகளை செக் பண்ணி நீங்கள் வாங்கிட்டு போகலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. 10 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. லக்ஷ்மி சுழி தாமணி சுழி ரெண்டுமே இருக்குதுங்க இந்த கிர்ருக்கு. மடிக்கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாது. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே கறந்துக்கலாமுங்க. ரெண்டாம் நீத்தில் கிடாரி கன்று போட்டிருக்குன்னு சொன்னாங்க. காலையில் 4, சாயங்காலம் 4, ஒரு 8 லிட்டர் பால் பீசியிருக்காங்க. இனி போடக்கூடியது மூணாவது ஈத்துங்க. மூணாவது ஈத்து கிர் மாடு, 9 மாதம் சினை, 10 நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது. லக்ஷ்மி தாமணி சுழி ரெண்டுமே இருக்குதுங்க. நல்ல புறவி ஏற்றம், நல்ல மடிகால் சுத்தம். நீங்கள் எங்கே வேணாலும் கைவிட்டு நீவிக்கலாமுங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. நம்ம கூப்பிட்டா கூட வந்து நின்றுக்குங்க. கயிறு கட்டலினாலும் முதுகு மேலே போட்டுவிட்டு நம்ம வாட்டுக்கு நீ விட்டுக்கிட்டே இருக்கலாமுங்க. அந்த மாதிரியான குணத்தில் ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க. வட இந்திய மாடு வேணும்னு எதிர்பார்க்குறவங்க, சுழி சுத்தமான மாடாக, கறவைக்கு கால் அணைக்காத மாடாக, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி லக்ஷ்மி தாமணி சுழியோடு வேணும்னா இதை தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 63,000 ரூபாய்ங்க. குணத்தில் அந்தளவுக்கு சாதுவான மாடுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. நல்லா தாலி வைக்கிறவங்களுக்கு 5-5 லிட்டரு கூட கறக்கலாமுங்க. குறைஞ்சபட்சம் 4 லிட்டரு கறக்கும். நல்லா வைக்கிறவங்களுக்கு 5-5 லிட்டரு வரை கறக்கலாம். நல்ல தோகமடி இருக்குதுங்க. இன்னும் 10 நாள் ஆகும் கன்று போட. மாடு நல்ல தெளிவான இருக்குது, நல்ல தெளிவான குணத்துலேயும் இருக்குது, நல்ல பெருவெட்டுலேயும் இருக்குதுங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குதுங்க. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோடனே கயிறு மாற்றி தவிடு வச்சோம். ஒரு தாளி தண்ணி தெளிவாக குடிச்சி வச்சுங்க. குடல் புழு நீக்கம் வந்து கன்று இனியதுக்கப்புறம் 25வது நாள் நீங்கள் மாட்டுக்கு கண்ணுக்கு ரெண்டுக்கும் அவசியம் பண்ணணுங்க.
என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு ஃபெண்டிகைண்டு ப்ளஸ் அப்படிங்கிற மாத்திரை கொடுக்கலாமுங்க. அது ஒரு மாத்திரை 77 ரூபா வருங்க. கண்ணுக்கு வந்து ஆல்பமார் அப்படிங்கிற டானிக் வந்து 30 ml tonic வாங்கி 15 ml முதல் நாளும் அடுத்த நாள் 15 ml கொடுத்தீங்கன்னா மாடு கன்று ரெண்டுக்குமே குடல் முதல் குடல் புழு நீக்கம் அதுங்க. அதிலிருந்து 4 மாதம் கழித்து மாட்டுக்கு 60 நாள் கழித்து கண்ணுக்கு கொடுக்கறது ரொம்ப சிறந்ததுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மயிலை காளை கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தாடை இறக்கம் இல்லைங்க, வால் நல்லா சன்ன வாலுங்க, தெளிவான ஒரு மயிலை காளை கண்ணுங்க. இதற்கு ஜோடியே வேணாலும் நாம் நேற்றைய பதிவில் ஒரு செவலை காளை கன்று போட்டிருந்தோம். அதுவும் நல்ல கன்று தானுங்க. அதையும் கூட நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். இந்த கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. 8 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கொம்புதலை வந்து அருமையான கொம்புதலை, தெளிவான காலக்கன்று. விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து சந்தன பிள்ளை கிடாரிங்க. 2 பல்லு போட்டிருக்குதுங்க. இன்னும் வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க, தெளிவான ஒரு கிடாரி, நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய கிடாரிங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈத்து மாட்டுக்கு எப்படி மடி இருக்குமோ அந்த அளவுக்கு மடி இருக்குங்க. குணத்துலேயே அதே மாதிரி தானுங்க. ரொம்ப ஒரு பொறுமையான குணம். பெண்கள் குழந்தைங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. லோக்கல்லையே இருந்ததுங்க. கண்ணுக்குட்டியிலேருந்து அவங்களே வளர்த்துனது. 2 பல் சந்தன பிள்ளை கிடாரி, 9 மாதம் சினை, அதிகபட்சம் ஒரு 5 நாளில் கன்று போட்டுரும். நல்ல குணம்ங்க. மடிகால் சுத்தம், அருமையான மடிகால் சுத்தம். தலையீத்துலேயே நல்லா பக்குவமாக பராமரிக்கிறவங்களுக்கு ஒரு 3-3 லிட்டர் கறவை வரை கொண்டு வர முடியுங்க. எந்த குறும்பும் கிடையாதுங்க. யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் தொட்டு நீவுற அளவுக்கு ரொம்ப சாதுவான ஒரு கிடாரி. வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 47,000 ரூபாய்ங்க. தலையீத்து 2 பல்லுங்க.
ரெண்டு பல்லுக்கே நல்ல சைஸுங்க, நல்ல உருட்டாக இருக்கும். இன்னும் வந்து 4, 6, 8 பல் சேரும்போது மாடு உருவத்துலேயும் நல்ல பெரு உருவமாயிக்கும். கறவையும் வந்து அடுத்தடுத்த ஈத்துக்கள் வந்து இன்னும் கூடி வருங்க. இந்த ஈத்தே மடிகால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடிகால் சுத்தம்ங்க. நல்ல பக்குவமாக கறக்கிறவங்களுக்கு நல்ல பால் ஆனதுக்கப்புறம் பாலை பொறுமையாக ஆட்டி ஊற்றியோ இல்லை கால்சியம் விட்டமின் டானிக் கொடுத்தோ பால் திருப்பினவங்களுக்கு ஒரு 15வது நாள்லேருந்து ஒரு 3 லிட்டர் கறவை வரைக்கும் கொண்டு வர முடியுங்க. ஏன்னா அந்தளவுக்கு மடி இலக்கம் இருக்குது, நல்ல நரம்பு தாரை இருக்குதுங்க. கன்று போட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா தவிடு இப்போ வாங்கிட்டு போகிறவங்க தவிடு கண்டிப்பாக வந்து அதிகமாக வைக்க வேண்டாமுங்க. காலையில் 1 கிலோ நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக நெல் உமி தவிடு போடுங்க. சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உம்மி தவிடு போட்டிங்கன்னா போதுங்க. நெல் உம்மி தவிடு போட்ட வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மடியில் வந்து சிறப்புகள் ஏறாதுங்க. வேறு நீங்கள் வந்து கூழ் காய்ச்சறது இல்லை வந்து பார்த்திங்கன்னா உளுந்தங்குருணை, துவரக்குருணை, மக்காசோள மாவு, பொட்டுக்கடலை மாவு இதெல்லாம் ஆரம்பத்திலே கொடுத்தீங்கன்னா இப்போயே மடி சொரப்பாகி மடி வீக்கம் ஏற்பட்டுரும், மடி கட்டிக்குங்க தலையீத்தில். அதனால் நாட்டு சர்க்கரை வைக்கிறது உடல் சோர்வை ஏற்படுத்தாது. கன்று கிடாரி வந்து பார்த்திங்கன்னா மடி ரொம்ப என்ன அளவான மடி இருக்கோ அதே இயல்பாக மடி சுரந்து கன்று போடுங்க. கன்று போட்டு முதல் 3 நாட்கள் அல்லது 4 நாட்கள் வரைக்கும் காலையில் 1 கிலோ நாட்டு சர்க்கரை, சாயங்காலம் 1 கிலோ நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக நெல்லந்தவிடு போட்டு வைக்கலாம். சீம்பால் மாறினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தவிடோட அளவை கூட்டலாம். இல்லைன்னா ஆட்டி ஊற்றுற வழிமுறையை பின்பற்றலாம். கன்று ஈனி 10வது அல்லது 11வது நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையினுடைய வாய் வந்து மூட ஆரம்பிக்குங்க. 10வது நாள்லேருந்து 13வது நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டிஸ்சார்ஜ் வருங்க. வயிற்றுக்குள்ளே இருக்கிற தேவையற்ற கழிவுகள், கர்ப்பப்பையில் இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியே தள்ளும். ரத்த கொலையாட்டம் அடிச்சிருக்குங்க. அது எல்லா மாடுமே அந்த சைக்கிள் வருங்க. அதுக்கப்புறம் தான் கர்ப்பப்பை வாய் மூடும். கன்றுகள் மாடுகள் மன்னிக்கவும், கன்று போட்ட மாடுகளுடைய கர்ப்பப்பை வாய் மூடுச்சுன்னா தான் மாடு இயல்பாக தீவனம் எடுத்து பால் நல்லா சுரந்து கன்று இனியதிலிருந்து 15வது நாள் தான் முழு கறவை எந்த மாடாக இருந்தாலும் எட்டுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெட் சிந்தி கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரி கண்ணு. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணுக்கு நல்ல குணத்தில் இருக்குதுங்க. கரூர் மாவட்டத்தில் இருந்ததுங்க. வட இந்திய மாட்டுக்கு பிறந்த ரெட் சிந்தி கிடாரி கண்ணுங்க. தொப்புல இறக்கம் அருமையான தொப்புல இறக்கம், நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க ரெட் சிந்தி தான் வேணும், நல்ல ப்ரீடில் நல்ல கறவைத்திறன் இருக்கிற கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. ரெட் சிந்தி கிடாரி கன்று விற்பனை விலை 19,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நாள்தோறும் மதியம் 12 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய பதிவு, அடுத்த நாள் நம்ம போடுற பதிவு என ஒரே இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 மாடுகள் கன்றுகளை ஒன்றா பார்த்துட்டு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்திட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகளை வாங்கிட்டு போகலாமுங்க. நாள்தோறும் நம்ம போடுற பதிவுகளை முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவும் 2 நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவாக இருக்கும். அந்த 2 நிமிடத்தில் மாடு கண்ணை பற்றி நம்ம சொல்கிற விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து கிர் மாடுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க, அணைச்சாலும் நிற்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவை வந்து மாட்டினுடைய உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா 7 + 7 14 வரைக்கும் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு அந்தளவுக்கு மடி செட் இருக்குதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. நரம்பு தாரை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி மடியிலிருந்து முன்னங்கால் வரைக்கும் ஒரு பெருவிரல் சைஸில் பால் நரம்பு தாரை இருக்குதுங்க. 4 காம்பு தெளிவாக நாங்கள் அடித்து பார்த்தோம், பால் நல்லா தெளிவாக வருதுங்க. ஏன்னா காம்பை செக் பண்ணி தான் பெரும்பாலும் நம்ம மாடுகள் வாங்குறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல கறவை திறனோடு இருக்குது, குணவனமாக இருக்குதுங்க. மாடு பாய்ச்சல் குறும்பு இரும்பு எதுவும் இல்லைங்க. ரொம்ப சாதுவான மாடு. இப்போ நம்ம வண்டியில் கொண்டு வந்து தவிடு காட்டி கட்டணுங்க, அது பாட்டுக்கு அசை போட்டுக்கிட்டு இயல்பாக நிற்கிதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி, நல்ல கறவை திறன். ஒரு வாரத்தில் கன்று போடும். குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 லிட்டருக்கு விடாதுங்க. அதிகபட்சம் ஒரு 5 வரைக்கும் கூட போகலாமுங்க. அதை நம்ம மாட்டை பராமரிக்கிறதும், முழுமையாக பால் திருப்புதல் பண்ணுறதும், மாடு கன்று போட்டதுக்கப்புறம் நஞ்சு சாப்பிடாமல் பார்த்துக்கிறதும், மடி வீக்கம் ஏற்படாமல் பார்த்துக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குதுங்க. அது இயல்பாக நம்ம செஞ்சோம் அப்படின்னம்னா மாடு கன்று இனியதுலேருந்து ஒரு 15வது நாள் வந்து முழு கறவையை நம்ம எட்ட முடியுங்க. நல்ல தெளிவான மாடு, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. குறைஞ்சபட்சம் 12 கறக்குங்க, அதிகபட்சம் ஒரு 14 வரைக்கும் கறக்கும். நல்ல கறவையில் மாடு வேணும்னு எதிர்பார்க்குறவங்க, கிர் மாடாக வேணும், சுழி சுத்தமான மாடுன்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு பண்ணலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.